గంబుల సురేరంటే పొత్తు ఉండు అండ్ ఆ పొత్తు కలేరు కూడా అది ఈ వేదికలు సాంస్కృతిక కార్యక్రమం అందుకే సాంక్రామిక సాంక్రామిక வைபவனே பூர கார்க்கு பிடிநாளிக்க எல்லாம் எல்லா

பஞ்சவண்ணதா பஞ்சவண்ணதா புண்ணிய தயார பஞ்சவீர்

கலக்கல் அடிக்கலே கலக்கலே கலக்கிருங்க அன்னை ரட்சகரோங்க என்னங்க இந்த ஓம விரேலல ஓமன் ஜமா நான் பண்ண இன்னோட தே பூஜை பண்ணுங்க போனா போனா

அவகாசுறா யான நம்ம மெல்மட்டும் ஆட்ட அனுபவம் ரங்கவெர் நலிப்பு உப அங்கோல் தாழ வந்தா தான வைபவ நாட்ட வைபவ இங்கே மண்டல யோச்சனை

అవకాశం సదుపయోగపడతాయి కొంచెం తాళ మధ్య కొంచెం అన్న ప్రసంగం ఐక్యమల్పుగా వేదిక ఏం కలకాశం రుచికర పల్పొచ్చి దానిలో దక్షిణం పరిచి పోడి పున పొరుచి అంచేనే తయారాపుయ్యదొరుత అంగడవాళ్ళు ఈత తుత మాత్ర అవకాశం పొంజనకులు దాని ఫిబ్రవరి రాజనక్కులు

ತಾಳ ಬದಲ ಯ ಅರ್ಥಗಾರಿಕೆ ಅರ್ಥದಾರಿನ ತಾಳ ಅರ್ಥದಾರಿ ತಾಳ ಮಧ್ಯ ಅರ್ಥಧಾರಿನ ಅರ್ಥದಾರಿಕ್ಕ ವಾಕ್ಯ

ஐத்திமாசிக்கம் ஐசியா கால் பண்ணிக்கா மானசிக்காவே அவ்வளோ நெஞ்சால் பண்ண மனசிக்காவோ ஒரு தயாராமடா மனசுக்காவது தயாராக இருக்கும் ஒட்டு நிக்கணும் ஓ பிரசங்க கொருள்ளா ஓலா ஓலா தயாரு தயார் ரெகுல லெக்கச்சி ஓ என்னது மாதிரி என்ன கல்லு என்ன பண்ண ஓஹா நீ கண்டாடி ரவு காப்படிஞ்சவாதி பஞ்சலு இல்லையே இல்லாத உலாய் போட காலகட்டும் வர்த்தி பஞ்சவும் கடிமெத்தி தோஜர் எது பத்திர வர்த்தி பஞ்சவும் ஜன்ம தழ்த்து உப்பளிசத்திரு அசோகா அசோகா

ಇತ್ತದ ಈ ಕಾಲ ಭೂಮಿಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಸಮಸ್ಯೆ ಪ್ರತಿ ಕುಟುಂಬ ಪ್ರತಿ ಇಲ್ಲುಂಡು ಬೇಸ ವಿವಾದ ಇನಿಲವೇ ಕುಟುಂಬದೊಳ ಕಲಹು ಮಹಾಭಾರತ ಕಾಲಘಟ್ಟ ಕಥಾಭಾಗ ಐನ ಇತ್ತ ಪ್ರಸ್ತುತ ಪಡಿಸೋಣ ಜನಕರಿಗೆ ಬೇಗ ಮುಟ್ಟರ ಸಾಧ್ಯತೆ ಉಂಟು ಕುರುಕ್ಷೇತ್ರದ ಒಂದು ಸಂದರ್ಭ ಕರ್ಣಾರ್ಜುನ ಕಾಳಗ அர்ச்சனார்ஜு கருணாஜு பாய் போக சன்னிவேஷம் முக்கு ஐநூறு தைக்கத்தாரு

கூட்டகு கூட்டும்க்களை ஒாரு மேளெ கேஜி ஆட்டோபடிக்கு அடத்தாரி கிணிட்டுஜீவா <laughs> கிண்ணி <laughs> আমরা করতে পারি এই যে ইঞ্জিনানি কোঞ্জে দক্ষানা কালোবদ্ধ অবলম্বন করে